வணக்கம். அமாவாசைன உடனே நமக்கு நம்முடைய முன்னோர்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க. முன்னோர்களை நினைக்கும் போது ரெண்டு புண்ணிய கஷேத்திரங்கள் டக்குன்னு நம்ம நினைவுக்கு வரும். ஒன்று காசி, அது வடக்க இருக்குது. இன்னொன்று ராமேஸ்வரம், இது தெற்க இங்கே இருக்குது. இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்துடலாமோ ராமேஸ்வரத்தை நோக்கி வர்றதும், ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிற கடற்கரையில் பித்ருத்தர்ப்பண காரியங்களை செய்வதும் மகா புண்ணியம். ராமேஸ்வரம் திருத்தலத்தினுடைய புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவபூஜையை தரிசனம் செய்து பித்ருக்கடன் செஞ்சாலே நம் முந்தைய ஜென்ம பாவங்கள் அனைத்தும் விலகும். இதுக்கு மிகச்சிறந்த உதாரண புருஷர் ராமன் தான். இவர் ராமேஸ்வரத்துக்கு வந்து புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவலிங்க பூஜை செஞ்சார். பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டார். ராமேஸ்வரம் கோவில் பிரம்மாண்டமான கோவில், கலைநயத்தோடு திகழ்கிற தலம். இதனுடைய மூன்றாம் பிராகாரம் இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அடி சுற்றளவு கொண்டது. அந்த பிராகாரத்தில் சுமார் ஆயிரத்தி இரநூத்தி பனிரெண்டு தூண்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் விட இந்த ஸ்தலத்தில் இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு. இந்த இந்த இப்பிறவியில் ஒரு முறையாவது இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராட்டினால் நம் பாவங்களெல்லாம் தொலையும், புண்ணியங்கள் கிடைக்க பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம், ஸ்தல புராணம் சொல்கிற விஷயம். மகாலட்சுமி தீர்த்தம். மகாலட்சுமி தீர்த்தத்தில் நீராடினா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சாவித்திரி, காயத்ரி, சரஸ்வதி தீர்த்தங்களில் நீராடினால் இதுவரை சடங்குகளை செய்யாதவர்களும் சந்ததி இல்லாதவர்களும் நற்கதி அடைவார்கள். சங்கு தீர்த்தம். சங்கு தீர்த்தத்தில் நீராடினால் நன்றி மறந்த பாவமெல்லாம் நீங்க பெறலாம். சக்கர தீர்த்தத்தில் நீராடினால் தீராத நோயும் தீரும். சேது மாதவ தீர்த்தத்தில் நீராடினால் செல்வச் செழிப்போடு வாழலாம். நல தீர்த்தத்தில் நீராடினால் இறையருளை பெற்று சொர்க்கத்தை அடையலாம். நீல தீர்த்தத்தில் நீராடினால் யாகம் செய்த பலன்களை பெறலாம். கவாய தீர்த்தத்தில் நீராடினால் மன வலிமையும் மனோதிடமும் அதிகம் பெறலாம். கவாட்ச தீர்த்தத்தில் நீராடினால் தேக ஆரோக்கியம் உண்டாகும், முகப்பொலிவு கூடும். கந்தமான தீர்த்தத்தில் நீராடினால் தரித்திரங்கள் நீங்க பெறலாம், சுபிட்சம் கிடைக்கப் பெறலாம். பிரம்மகத்தி விமோச்சன தீர்த்தத்தில் நீராடினா பிரம்மகத்தி தோஷம் என்பது விலகும், பில்லி சூனிய ஏவல்கள் அகலும். சந்திர தீர்த்தத்தில் நீராடினா கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். சூரிய தீர்த்தத்தில் நீராடினா ஞானமும் யோகமும் பெறலாம். சாத்தியாமிருத தீர்த்தத்தில் நீராடினால் தேவதைகளுடைய கோபங்களிலிருந்து விடுபடலாம். சிவ தீர்த்தத்தில் நீராடினா சகல ஞானமும் யோகமும் ஐஸ்வர்யங்களும் பெறலாம். சர்வ தீர்த்தத்தில் நீராடினா அனைத்து யோகங்களும் கைகூடும். கயா, யமுனா மற்றும் கங்கா தீர்த்தங்களில் நீராடினால் கிடைக்கும் பிறவி பயனை அடையலாம்.
நிறைவாக கோடி தீர்த்தம். கோடி தீர்த்தத்தில் நீராடினால் மகா புண்ணியம் நிச்சயம். ஸ்ரீராமர் சிவலிங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்திய தீர்த்தம் இது. சிவபெருமானுடைய அருளையும் ராமபிரானுடைய அருளையும் பெற்று பெருவாழ்வு வாழ வைக்கும் மகா தீர்த்தம். அக்னி தீர்த்தம்னு கடலை சொல்கிறாங்க. கடல்லையே கலந்திருக்கிறது அக்னி தீர்த்தம். இதில் நீராடிட்டே தரிசனத்துக்கு செல்வது பக்தர்களுடைய வழக்கம். தீர்த்தங்களில் நீராடுவோம், பாவங்கள் தொலையட்டும், புண்ணியங்கள் பெருகட்டும், ராமநாத சுவாமியினுடைய அருளை பெறுவோம். முக்கியமாக நம் முன்னோரை வழிபடாமல், அவர்களை வணங்காமல், ஆராதிக்காமல் எது செஞ்சாலும், எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவற்றால் எந்த பலனும் கிடைக்காது. எந்த தெய்வமும் முன்னோர் வழிபாடு செய்யாதவர்களை புறக்கணிக்கும் என்பதே உண்மை. முன்னோருக்கு செய்கிற ஆராதனைகள் தான் நம்மை, நம் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரச் செய்யும். பித்ருக்களுடைய ஆசை இருந்தால்தான் இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை பெற முடியும். ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அமாவாசை. அமாவாசைன்னு இல்லாமல் வருஷத்தில் நமக்கு எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ வடக்கே எப்படி காசி கஷேத்திரம் இருக்கிறது மாதிரி தெற்கே இருக்கிற அமாவாசை அந்த ராமேஸ்வரம் அப்படின்னு நினைக்கும் போதே அங்கே அங்கே ஒரு தர்ப்பணம் எப்போ வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமான தலம் தான் அது. இந்த திதி தான், இந்த சிரார்த்தத்தில் தான் அப்படின்ட்டு இந்த நமக்குடைய முன்னோர்களுடைய சிரார்த்தம் திதி பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வடக்கே காசி போல இங்கே வருடம் முந்நூற்றி இருபத்தைந்து நாளும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக ராமேஸ்வரம் திகழ்கிறது. எப்போது நேரம் கிடைத்தாலும் அப்போது ஒரு முறையாவது ராமேஸ்வரம் திருத்தலத்துக்கு சென்று சகல தீர்த்தங்களிலும் நீராடி தர்ப்பண காரியங்களை செய்து முன்னோரை வழிபடுவோம். ராமநாத சுவாமியின் பேரருளை பெறுவோம். வணக்கம்.